உங்கள் இல்ல திருமணம் இனிதே அமைந்திட கத்திஜா நிக்காஹ் ஆன்லைன் மேட்ரிமோனி. முஸ்லிம்களுக்காக பனிரெண்டு வருட சேவை அனுபவம் உள்ள நம்பகமான ஸ்தாபனம். தரமான தெரிவு செய்யப்பட்ட வரன்கள் தமிழ், உருது, மலையாளம் வரன்களும் பதிவு செய்யலாம். ஆன்லைன் இணையம் மற்றும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பதிவு செய்யலாம். பதிவு முற்றிலும் இலவசம். ஆக்டிவேஷன் குறைந்த கட்டணம் மட்டுமே. மொபைல் மற்றும் WhatsApp number nine five double six zero six five double one three, W W W dot Khadija Nikah dot com.
அன்பார்ந்த நண்பர்களே, பலஸ்தீன் இஸ்ரேல் போர் குறித்த செய்தியை தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இன்றைய வேளையில கடந்த இரண்டு வாரங்களாக ஹிஸ்புல்லா இஸ்ரேலுடைய பல பகுதிகளில் தாக்குதல் நடத்திட்டு இருக்காங்க. ஸோ இரண்டு நாளைக்கு முன்னாடி ஹிஸ்புல்லாவுடைய ஒரு முக்கிய தலைவர் கொலை செய்யப்பட்டதன் விளைவாக அந்த தாக்குதலை இரட்டிப்புப்படுத்தியிருக்காங்க ஹிஸ்புல்லா. மறுபக்கம் ஹூதிகளும் ஈராக் ரெசிஸ்டன்ட் அமைப்புகளும் இஸ்லாமிய போராளிகளும் இன்னைக்கு ஒன்றாக சேர்ந்து சில நடவடிக்கைகளை இஸ்ரேல் மேலே நடத்திட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் அமெரிக்காவுடைய தலையீட்டின் அடிப்படையில் இந்த போர் நிறுத்தத்திற்கான பல்வேறு பேச்சுவார்த்தைகள் பல கட்ட அடிப்படையில் நடைபெற்று கொண்டே இருக்கிறது. அதற்கான ரீப்ளேவை இன்னைக்கு ஹமாஸ் கொடுத்திருக்கு அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க முடியுது. இன்னொரு பக்கம் டாலரை முற்றிலுமாக ஒழிக்க வேண்டும் என்ற இந்த பிரிக்ஸுடைய எண்ணம் என்பது கிட்டத்தட்ட பாதி நிறைவேறி இருக்கு அப்படின்னு தான் நம்மளால பார்க்க முடியும். ஸோ இந்த செய்திகளை குறித்து தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். பார்ப்பதற்கு முன்னாடி நமது சேனலை மறக்காம சப்ஸ்கிரைபர் செய்து உங்களது உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் இந்த செய்தியை பகிருங்க. வாங்க காணொலிக்குள்ள. அன்பார்ந்த நண்பர்களே, ஹிஸ்புல்லாவுடைய முக்கியமான தலைவர், இவருடைய பேர் தலீஃப் அல் சமி அப்துல்லா. இவருக்கு வயசு ஐம்பத்தஞ்சு. இவர் வந்து ஹிஸ்புல்லாவுடைய தலைமை இராணுவ அந்த கட்டமைப்புல ஒரு முக்கிய பொறுப்புல இருந்திருக்கிறாரு. ஸோ இவர் ரெண்டாயிரத்தி ஆறுல நடந்த பல்வேறு நடவடிக்கைகள், இஸ்ரேலுக்கு எதிரான நடவடிக்கைகள்ல கலந்திருக்கிறாரு. குறிப்பாக இஸ்ரேலுடைய கப்பலை ஓட ஓட விரட்டிய நபர் என்று சொல்லக்கூடிய ஒரு பெயர் கூட இவருக்கு இருக்கு. அந்த அளவு நுணுக்கமாக செயல்படக்கூடியவர் இந்த நபர். இந்த தலீல் அல் அப்துல்லா என்று சொல்லக்கூடிய இந்த நபர் இரண்டு தினங்களுக்கு முன்னாடி இஸ்ரேலுடைய வான்வழி தாக்குதலில் கொல்லப்பட்டிருக்கிறார். ஸோ இவருடைய இறுதி ஊர்வலம் என்பது, ஜனாசா ஊர்வலம் என்பது பலாயிரக்கணக்கான ஹிஸ்புல்லாவை சார்ந்த, லெபனானை சார்ந்த மக்கள் எல்லாமே முன்னிலையில நடத்தப்பட்டு அவருக்கு நல்லடக்கம் என்பது செய்யப்பட்டுச்சு. அப்ப நிச்சயமாக இந்த வீர மரணம் அடைந்த இந்த அப்துல்லா என்று சொல்லக்கூடிய அல்லாஹ்வுடைய அடிமைக்கு அல்லாஹ் உயர்ந்த சுவனத்தை வழங்கணும்னு சொல்லிட்டு பிரார்த்தனை செய்வோம். ஸோ இந்த நடவடிக்கைக்கு அப்புறம் ஹிஸ்புல்லாவுடைய தாக்குதல் இரட்டிப்பாயிருக்கு. ஹிஸ்புல்லா இன்றைய அளவுல பல இடங்கள் இஸ்ரேலுடைய பல்வேறு தொழிற்சாலைகளை நோக்கி தாக்குதல் நடத்திட்டு இருக்கு. நஃபாட்டி என்று சொல்லக்கூடிய இடத்தின் மேல ஹிஸ்புல்லா நடத்தின தாக்குதல்ல அந்த இடங்கள்ல இருக்கக்கூடிய பல்வேறு தொழிற்சாலைகள் எல்லாமே இன்னைக்கு பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிற செய்தி வருது. அக்டோபர் ஏழுல இருந்து இன்றைய தேதி வரைக்கும் ஹிஸ்புல்லா இப்படிப்பட்ட தாக்குதலை நடத்தல அப்படிங்கிற அளவு இன்னைக்கு ஹிஸ்புல்லா தாக்குதல் நடத்திட்டு இருக்கு. இன்றைய தேதியில கிட்டத்தட்ட இருநூத்தி ஐம்பது ஐம்பது ராக்கெட்டுகளை ஒரே நாள்லேயே ஏவி இருக்கு. அக்டோபர் ஏழுல இருந்து இவ்வளவு அதிகமான ராக்கெட்டுகளை இஸ்ரேலை நோக்கி ஏவனதான எந்த குறிப்புகளும் இல்லை. ஆனா இன்னைக்கு ஹிஸ்புல்லா இந்த அளவு தாக்குதல் நடத்துதுன்னா தனது முக்கிய தலைவரை இழந்துட்டோம் அப்படிங்கிற அந்த கோபத்தில் இன்னைக்கு எதிர்த்தாக்குதலை அதிகப்படுத்தியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்மளால பார்க்க முடியுது. இன்னொரு பக்கம் லெபனான்ல பொதுமக்கள் மேல பல்வேறு தாக்குதலை இஸ்ரேல் தொடர்ந்து எடுத்து ஏற்படுத்திட்டு இருக்குது. காசாவை போலவே இங்கேயும் ஒரு இனப்படுகொலை நிகழ்த்த வேண்டும் என்ற அடிப்படையில இன்றைய தேதி வரைக்கும் கடந்த வாரங்கள்ல நானூறு நபர்களை கொலை செஞ்சிருக்கு. இதுல பாதிக்கு பாதி பொதுமக்கள், பாதி வந்து ஹிஸ்புல்லாவுடைய ராணுவ வீரர்கள். ஸோ இந்த அளவு இன்னைக்கு மூர்க்க தனமாக ஹிஸ்புல்லா கூட என்ன பண்ணிட்டு இருக்கு இஸ்ரேல், ஒரு வெறித்தனமாக சண்டை நிகழ்த்திட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை நம்மளால பார்க்க முடியுது. ஆனா ஹிஸ்புல்லா ஒரு காலம் ஓயாமல் இந்த போர்ல சமரசம் இல்லாம சென்று கொண்டிருக்கிறது. ஸோ இதை குறித்து தான் அமெரிக்க மேற்குலகம் அடிக்கடி எச்சரிக்கை செய்து, குறிப்பாக பிரான்சுடைய தலைவர் இமானுவல் மெக்ரான் எச்சரிக்கை செய்கிறாரு, ஹிஸ்புல்லா நீங்க போரை நிறுத்திக்கங்க அப்படின்னு ஹிஸ்புல்லா வலியுறுத்துறாரு. நியாயமா இஸ்ரேலா தான் சொல்லணும், ஆனா ஹிஸ்புல்லாவை சொல்றாரு, நீங்க இந்த போரை நிறுத்தலையாட்டி இந்த போர் மத்திய கிழக்கிலெல்லாம் பரவி இந்த போர் பிராந்திய போராக மாறும், ஈரான் உள்ள வந்துச்சுன்னா இந்த போர் இன்னும் முக்கிரமாகும் சொல்லிட்டு ஹிஸ்புல்லாவை நிறுத்த சொல்லி இன்னைக்கு வந்து இமானுவேல் மெக்கான் போன்ற மேற்கத்திய நாடுகளை சார்ந்த தலைவர்கள் வலியுறுத்திட்டு இருக்காங்க. ஆனா அப்படிப்பட்ட நிலைப்பாடுகள் எதுவுமே எடுக்காம ஹிஸ்புல்லா நீ எவ்வளவு தாக்குதல் நடத்தினாலும் சரி, நாங்கள் பல்லுக்கு பல் ரத்தத்திற்கு ரத்தம் என்ற அடிப்படையில தாக்குதல் நடத்திட்டே இருப்போம்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை முன்வைத்து இன்னைக்கு போராடிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் காசாவில் நடக்கக்கூடிய இந்த போருக்கான போர் நிறுத்தம், அமைதிக்கான பேச்சுவார்த்தை, பணைக்கைதிகள் பரிமாற்றம் என்ற பல விஷயங்களை வந்து தொடர்ந்து அமெரிக்கா முன்னெடுத்துட்டு இருக்குது. அமெரிக்கா கடந்த ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒரு வரையறையை கொண்டு வந்து அது இஸ்ரேல் கையில கொடுத்துச்சு. அந்த இஸ்ரேல் அதை மதிக்கக்கூடிய கிடையாது. இதை இந்த அடிப்படையில் தான் ஹமாசுடைய தலைவராக இருக்கக்கூடிய யஹியா சாரி சொல்றாரு, யஹியா சின்வர் சொல்றாரு, நீங்கள் எவ்வளவு காலம் வேணாலும் போர் எடுத்துட்டு போங்க, பல மாசங்கள் பல வருஷங்கள் கூடி போர் எடுத்துட்டு போங்க, அந்த அளவு எதிர்த்து போராடக்கூடிய ஆற்றலும் திறமையும் எங்கள்கிட்ட இருக்குது. அதனால நாங்கள் எதிர்க்கும் அஞ்ச மாட்டோம். நாங்கள் என்ன முன்மொழியோமோ அந்த முன்மொழியக்கூடிய விஷயங்கள் நீங்கள் சொல்லக்கூடிய போர் நிறுத்த சரத்துக்குள்ள இருந்தா மட்டும்தான் போரை நிறுத்துவோம்னு சொல்லிட்டு இன்னைக்கு யஹியா சின்வர் தெளிவா சொல்லிட்டாரு. ஸோ அப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் தான் அமெரிக்கா இன்னைக்கு தானாக ஒரு வரையறையை ஏற்படுத்தி அதை கொண்டு வந்து ஹமாஸ்ட கொடுத்து இதை ஏத்துக்கங்க அப்படின்னு கேட்குது. இதற்கு நீங்க கேட்கறதெல்லாம் ரெண்டாவது இருக்கட்டும், இது இஸ்ரேல் ஏத்துக்குச்சா அப்படின்னு கேட்டா இஸ்ரேல் ஏத்துக்கவே கிடையாது. இஸ்ரேல் எந்த விதத்திலும் இது சார்ந்து ஒரு பேச்சு கூடி பேசல. ஆனா அமெரிக்கா இஸ்ரேலாக தன்னை மாற்றிக்கொண்டு இந்த போரை நிறுத்துறோம்னு சொல்லிட்டு பல அறிக்கைகளை விட்டுட்டு இருக்கு. ஸோ அந்த அடிப்படையில் மீண்டும் ஒரு வரையறையை கொண்டு வந்து இஸ்ரேல்கிட்ட கொடுத்து இஸ்ரேல்கிட்ட இந்த வரையறையை ஏத்துக்கங்க ஹமாஸ் சொல்லுதுன்னு சொல்லக்கூடிய சமயத்தில் தான் இன்னைக்கு சில செய்திகள் வந்திருக்கு. ஸோ இந்த அடிப்படையில் ஹமாஸ் வைக்கக்கூடிய கோரிக்கை என்னன்னா, நீங்கள் மூன்றாவதாக ஒரு ஆப்ஷனை வைக்கிறீங்க. என்னன்னா, இங்க மறுசீரமைப்பு ஏற்படுத்துவது, கட்டுமானங்களை உருவாக்குவது, உதவி பொருட்கள் மருந்து மருத்துவ பொருட்களை உள்ள கொண்டு வரதை நீங்க மூணாவதா வைக்கிறீங்க. எங்களுக்கு முதலாவது அது வேண்டும், அதே முதலாவதாக போர் நிறுத்தம் என்பது நிரந்தர போர் நிறுத்தமா எங்களுக்கு வேணும்னு சொல்லிட்டு ஹமாஸுடைய தலைவர்கள் முன்வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஹமாஸுடைய முக்கியமான பொலிட் பீரோ தலைவராக இருக்கக்கூடிய முகமது தையிஃப், மறைமுகமாக இருந்து செயல்படக்கூடிய முகமது தையிஃப் ஆகட்டும், அதே போன்று பல உசாமா ஹம்தன் ஆகட்டும், இவங்க எல்லாமே இதுதான் வைக்கிறாங்க, எங்களுக்கு உடனடி போர் நிறுத்தம் வேண்டும், அதே சமயத்துல மறுசீரமைப்பு இஸ்ரேலே தலையிட்டு அமெரிக்காவும் தலையிட்டு இங்கே ஏற்படுத்த வேண்டும் என்ற பல கோரிக்கைகளை தொடர்ந்து வச்சுட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த அடிப்படையில் தான் இந்த விஷயங்கள் எல்லாமே இஸ்ரேலுக்கு கொடுக்கப்படுது. ஆனால் இஸ்ரேல் இதுல வந்து இந்த நிரந்தர போர் நிறுத்தம் என்ற விஷயத்தை நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம், நாங்கள் தற்காலிக போர் நிறுத்தத்தை வேணா ஏற்றுக்கிறோம், அது வந்து கிட்டத்தட்ட ஆறு வாரங்கள் நீடிக்கக்கூடிய ஒரு இடத்துல நாங்கள் செயல்படுறோம் அப்படிங்கிற மாதிரி சில செய்திகளை வந்து இன்னைக்கு நியூஸ் டுவெல் நியூஸ் ஃபார்ட்டின் என்று சொல்லக்கூடிய இஸ்ரேலுடைய செய்தி சேனல்கள்லாம் வெளியிட்டு இருக்குது. இதுல குறிப்பாக இஸ்ரேல் மறுக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன தெரியுங்களா?
மேற்கு கரையில் இருக்கக்கூடிய மக்களை நாங்கள் விடுதலை செய்ய மாட்டோம் அப்படிங்கிறதுல சமரசம் இல்லாமல் நிற்கிறாங்க. ஆனால் ஹமாஸ் வைக்கக்கூடிய மற்றொரு கோரிக்கை என்னன்னா, மேற்கு கரை மக்களை விடுதலை செய்யணும், அதுல குறிப்பாக சீனியாரிட்டி அடிப்படையில வயது முதிர்ந்தவர்கள், மூத்த தலைவர்கள், ஹமாஸுடைய முன்னோடிகள் இன்னைக்கு சிறையில் இருக்காங்கல்ல, பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம்னு சொல்லிட்டு இவர்களை நீங்க வெளியிடணும்னு சொல்லிட்டு தான் ஹமாஸ் இன்னைக்கு தெல்ல தெளிவாக தனது விஷயத்தை முன்வைத்துக் கொண்டிருக்கிறது. அப்ப நிச்சயமாக இந்த போர் நிறுத்தத்துடைய இந்த அறிக்கை, இந்த பரஸ்பர ச போர் நிறுத்தத்திற்கான முன்னெடுப்புல நிச்சயமாக இஸ்ரேல் தன்னை விட்டு கொடுக்காது. இஸ்ரேல் எந்த விதத்திலும் நிரந்தர போர் நிறுத்தம் என்பதை கொண்டு வராது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் நம்மளால பார்க்க முடியுது. அடுத்து இன்னைக்கு அமெரிக்க டாலரை வீழ்ச்சி அடைய செய்ய வேண்டும் என்று பிரிக்ஸ் வந்து கொடூரமான ஒரு முறையில முயற்சி பண்ணதுதான் சொல்லலாம். ஏன்னா கடந்த பதினைந்து வருடங்களாக நினைக்கிறேன் ரஷ்யாவை பொறுத்த வரைக்கும் அமெரிக்க டாலரை வீழ்ச்சி அடைய செய்யணும். ஏன்னா இன்னைக்கு உலகத்துல எல்லா துறைகள்லையும் அமெரிக்க டாலர் இருக்குது, எல்லா வர்த்தகத்திலையும் சர்வதேச வர்த்தகங்கள்ல டாலரை தவிர்த்து உங்களால பார்க்க முடியாது. ஏன்னா டாலர் அந்த அளவு வெளியே போயிருக்கு. நீங்க டாலருடைய வளர்ச்சி பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி அஞ்சுல டாலர் அறிமுகப்படுத்தப்படுகிறது. டாலர் என்றால் உங்களுக்கு தெரியும், யூஎஸ்டின்னு போட்டிருக்கும், அதாவது அமெரிக்க நாட்டுடைய அதிகாரப்பூர்வமான நாணய முறை. ஸோ இதை தான் எல்லா நாடுகளும் வர்த்தகத்தில் பயன்படுத்துவோங்கிறது அதோடைய முயற்சியாக இருந்துச்சு. ஸோ ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தஞ்சில் கொண்டு வராங்க. அதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சில் வந்து கிட்டத்தட்ட முந்நூற்றி அறுபது மில்லியன் டாலர் வந்து அவங்கள்ட்ட அந்த ரூபாயா அந்த டாலராக இருந்திருக்கு. இதில் மூன்றுல இரண்டு பங்கு அமெரிக்கா விட்டு வெளியே போய் புழங்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதே பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி அஞ்சுலாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எழுநூற்றி ஐம்பது மில்லியன் டாலரை வந்து கடந்துருச்சு அந்த ரூபாயோட அந்த நாணயத்துடைய மதிப்பு என்பது. ஸோ இந்த டாலர் என்பது உலகத்தில் பல வர்த்தகத்தில் பரவி இருந்தனால இந்த டாலருடைய மதிப்பு இன்னைக்கு கூடியிருக்கு. ஸோ டாலரை வச்சு தான் நீங்கள் வியாபாரம் செய்ய முடியும், வர்த்தகம் செய்ய முடியும் சர்வதேச அளவில் அப்படிங்கிற ஒரு சூழல் அமெரிக்கா கொண்டு போய் தள்ளி இருக்கு. ஸோ இதை உடைக்கணும்னு சொல்லிட்டு தான் ரஷ்யா திட்டம் போட்டுட்டு இருந்துச்சு. ஸோ ரஷ்யாவோட சீனாவும் இன்னைக்கு இணைஞ்சு டாலரை வீழ்த்துவதற்கான பல வழிவகையை செஞ்சுட்டு இருக்காங்க. ஸோ பிரிக்ஸ்ல முதல் முறையாக சீனா மற்றும் ரஷ்யா இணைந்து ஒரு வியாபாரத்தை மேற்கொள்றாங்க. கிட்டத்தட்ட இருநூறு மில்லியனுக்கு அதிகமான வர்த்தகம் அது. அதுல நாங்கள் நாணயத்தை பயன்படுத்த மாட்டோம்னு சொல்லிட்டு ஒரு முதல் அறிவிப்பை வெளியிட்டாங்க சில மாதங்களுக்கு முன்னாடி. அடுத்து இந்தியாவுடனான ஒரு வர்த்தகத்துல டாலர் இல்லாம ரூபாயை பயன்படுத்தணும்னு சொல்லக்கூடிய ஒரு அறிவிப்பை வெளியிட்டாங்க. ஸோ தொடர்ந்து இன்னைக்கு டாலரை வீழ்ச்சியடை செய்யணும்னு சொல்லிட்டு ரஷ்யாவும் சீனாவும் போட்டி போட்டுக்கொண்டு முயற்சி பண்ணிட்டு இருக்கிறாங்க. பிரிக்ஸ்ல கூடிய பல நாடுகளும் இதை ஏத்துட்டு செயல்படுறாங்க. பிரிக்ஸே புதிய நாணய முறையை கொண்டு வரலாம் அப்படிங்கிற ஒரு திட்டத்துல ஈரானோடு இணைந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறது. ஸோ அதற்கான ப்ராசஸ் இன்னும் கூடிய விரைவில் வந்துரும் நான் நினைக்கிறேன் அந்த நாணய முறை என்பது. அது வரைக்கும் அந்த உள்நாட்டு நாணய முறை இருக்கும்ல, இப்போ சவுதினா ரியால்னு சொல்லுவோம், இந்தியானா ரூபாய்னு சொல்லுவோம், அது மாதிரி யுவான்னு சொல்லுவோம், யூரோன்னு சொல்லுவோம், எண்ணுன்னு சொல்லுவோம். இது மாதிரி பல நாணய முறைகள் இருக்குல்ல. ஸோ இந்த நாணய முறைகளை வச்சே நம்ம வியாபாரம் இப்போதைக்கு செஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு தான் இன்னைக்கு பிரிக்ஸ் பல வியாபாரங்களை முன்னெடுத்துட்டு இருக்கு. ஸோ இந்த நீட்சியாக இன்னைக்கு ரஷ்யாவுடைய ப பங்கு சந்தை இருக்குல்ல, அந்த பங்கு சந்தையில டாலர்ல யார் யார் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்களோ அவங்களுடைய எல்லா இன்வெஸ்ட்மெண்ட்டும் தள்ளுபடி பண்ணி இனிமேல் பங்குச்சந்தையில டாலருடைய ஆதிக்கம் இருக்காதுன்னு சொல்லிட்டு இன்னைக்கு ரஷ்யா அதிரடியாக அறிவிச்சிருக்கு. இது உத்தரவாக பிறப்பிச்சிருக்கு அப்படிங்கிற விஷயத்தை நம்மளால பார்க்க முடியுது. அப்ப கிட்டத்தட்ட டாலர் வீழ்ச்சி அடைஞ்சிட்டே இருக்கு அப்படிங்கிறத நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. ஸோ இந்த அடிப்படையில சவுதி அரேபியா என்பது பொருளாதாரம் சார்ந்து இன்னைக்கு இயங்கிக் கொண்டே இருக்கிறது. எங்கேயுமே மார்க்கம் சார்ந்து சார்ந்து அது இயங்குவதே கிடையாது. ஸோ அது இந்த போர்க்கால சூழல்ல இஸ்ரேலையும் அமெரிக்காவும் பெரிய அளவில் எதிர்க்கல, அமெரிக்காவுக்கு அடிபணிஞ்சு தான் போயிட்டு இருக்கு. இப்படி இருக்கக்கூடிய சூழல்ல தனது பொருளாதாரத்துக்கு பாதிப்பு வருதுன்னு சொல்லிட்டு ஒரு டாக்டிஸ் மூவை இன்னைக்கு மூவ் பண்ணியிருக்கு. என்ன மூவ்னு கேட்டீங்கன்னா, பெட்ரோ டாலர் என்று சொல்லக்கூடிய ஒரு திட்டம். அது கிட்டத்தட்ட எழுபத்தைந்து ஆண்டு காலமாக அமெரிக்காவுக்கும் சவுதி அரேபியாவுக்கும் மத்தியில் இருக்கக்கூடிய ஒரு திட்டம். ஸோ இந்த திட்டம் வந்து காலாவதி ஆயிருச்சு. இரண்டு மூன்று தினங்களுக்கு முன்னாடி இந்த எழுபத்தைந்து ஆண்டுகள் என்பது நிறைவுற்றுச்சு. ஸோ இனிமேல் நாங்கள் என்ன பண்ண மாட்டோம், நாங்கள் டாலரில் வந்து அமெரிக்காவோட வர்த்தகம் செய்ய மாட்டோங்கிற ஒரு ரேஞ்சுக்கு போயிருக்கு. அது அதிகாரப்பூர்வமாக வரல. ஆனால் வந்திருக்கக்கூடிய செய்தி என்னன்னா, இனிமேல் இந்த பெட்ரோ டாலருடைய திட்டத்தை எழுபத்தைந்து ஆண்டுகள் காலாவதி ஆயிருச்சு, இதை நாங்கள் வந்து மறுபடியும் வந்து இது பண்ண மாட்டோம், மறுபடியும் மறு ஒப்பந்தம் என்பது செய்ய மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி வந்திருக்கு. மேலும் இனி வரக்கூடிய காலங்களில் ரஷ்யா சீனாவுடைய டாமினேஷன் அதிகமாக இருக்கும். அமெரிக்காவுடைய டாலரை தூக்கி போட்டுட்டு ரஷ்யாவும் சீனாவும் அந்த இடத்துக்கு வரக்கூடிய சமயத்தில் நாங்கள் உள்நாட்டு ரூபாயை பயன்படுத்தி தான் வியாபாரம் செய்ய முடியும். நான் சொன்ன மாதிரி யுவானு, யூரோ, என்னு, ரியால் போன்ற அந்த அடிப்படையில் தான் செய்ய முடியும். ஸோ இனிமேல் நாங்கள் இந்த ஒப்பந்தத்தை ம மறுபதிவீடு செய்ய மாட்டோம் அப்படிங்கிற ஒரு ரேஞ்சுக்கு சவுதி அரேபியா போயிருக்கு அப்படிங்கிறதான் அண்மையாக கிடைக்கக்கூடிய செய்தியாக இருக்குது. ஸோ அப்போ இன்னைக்கு டாலருடைய வீழ்ச்சி என்பது அதிகப்பட்டு கொண்டே செல்கிறது. உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும். டாலர் வந்து டாமினேட் பண்ணியிருக்கு இன்னைக்கு சர்வதேச பங்குச்சந்தையிலே ஆகட்டும், அதே மாதிரி சர்வதேச வர்த்தகத்தில். ஸோ இந்த டாலரை தூக்கி போட்டுட்டு ஒரு புதிய நாணய முறையை கொண்டு வருவதன் மூலம் இன்னைக்கு அமெரிக்காவுக்கு மாற்றாக சீனாவும் ரஷ்யா வரணும்னு ஆசைப்படுது மத்திய கிழக்குல, உலக அளவுல. ஸோ அந்த குளோபலைசேஷன்ல இருக்கக்கூடிய சர்வதேச அந்த வர்த்தகத்தில் இருக்கக்கூடிய அந்த டாமினேஷன்ல இன்னைக்கு புதிய நாணய முறையை கொண்டு வருவதன் மூலம் ஒரு பொருளாதார மாற்றத்தை ஏற்படுத்த முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட தான் இன்னைக்கு ரஷ்யாவும் சீனாவும் மூவ் பண்ணிட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயத்த நம்மளால இங்க பார்க்க முடியுது. அடுத்து ரஷ்யாவுடைய நியூக்ளியரை சுமந்து செல்லக்கூடிய ஒரு கப்பல் இன்னைக்கு கியூபால இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான தலைநகரத்துக்கு போயிருக்கு. கியூபால இருக்கக்கூடிய ஹவானா தலைநகரத்தை நோக்கி இன்னைக்கு ரஷ்யாவுடைய அணு ஆயுதங்கள் சுமந்து செல்லக்கூடிய கப்பலா இருக்கக்கூடிய அட்மிரல் கோர்சோ என்று சொல்லக்கூடிய கப்பல் சென்றடைஞ்சிருக்கு. முதன்முறையாக செல்வதனால அங்க இருக்கக்கூடிய கியூபா மக்கள் எல்லாமே அந்த ஹவானா துறைமுகத்துக்கு வந்து மிகப்பெரிய அளவில் ஆரவாரம் செலுத்தி மகிழ்ச்சியாக அந்த கப்பலை வந்து வரவேற்றிருக்கிறாங்க. ஸோ இது நேட்டோவுக்கு எதிரான பல்வேறு செயல்பாடுகள் ஒரு முக்கியமான நகர்வாக இன்னைக்கு போர் வல்லுநர்கள் மூலம் இதை பார்க்கப்படுகிறது. ஸோ ரஷ்யா நேட்டோவுக்கு எந்த விதத்திலும் அஞ்சாமல் இன்னைக்கு நோ நேட்டோவுக்கு எதிராக பல்வேறு யுத்திகளின் அடிப்படையில போர் செய்வதற்கான எல்லா சூழலையும் உருவாக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க முடியுது. மேலும் இன்னைக்கு அமெரிக்காவுடைய முக்கியமான ஒரு ஊடகவியலாளர், இவங்க பேர் பார்த்தீங்கன்னா கன்சார் என்று சொல்லக்கூடிய ஒரு பெண் ஊடகவியலாளர், இவங்க ஒரு பேட்டி கொடுக்கக்கூடிய சமயத்துல என்ன சொல்றாங்கன்னா, கிறிஸ்தவ உலகம் முழுக்கவே இன்னைக்கு யூதர்களுக்கு ஆதரவாக நிற்கக்கூடிய ஒரு செயல்பாட்டை உருவாக்கிட்டு இருக்குது. நிச்சயமாக சிறந்த கிறிஸ்தவர்கள் எல்லாமே யூதர்களின் பக்கம் நிற்க மாட்டாங்க. ஏன்னா யூதர்கள் இன்னைக்கு செய்யக்கூடியது இனப்படுகொலை. யூதர்கள் என்பது இந்த ஜியோனிச தீவிரவாதிகள். ஸோ அவர்களுக்கு ஆதரவாக நம்ம நிற்கக்கூடாது. எந்த கிறிஸ்தவனும் மறக்கவே மாட்டான். என்ன விஷயம்னா, ஆர்மேனியா தான் உலகத்துல முதல் கிறிஸ்துவ நாடு. இந்த ஆர்மேனியா கிறிஸ்துவ நாட்டில் இருக்கக்கூடிய கிறிஸ்துவர்களை கொலை செய்வதற்காக யூதர்கள் இந்த ஜியோனிச தீவிரவாதிகள் ஆயுதங்களை கொடுத்திருக்கிறாங்க, அனுப்பியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு செய்தி யாருமே மறக்கக்கூடாது. ஸோ நிச்சயமாக யூதர்கள் கிறிஸ்துவர்களுக்கு எதிரானவர்களாக இருக்கிறார்கள். கிறிஸ்துவர்கள் எல்லாமே யூதர்களை வந்து யூதர்கள் அந்த ஜியோனிச தீவிரவாதிகளை வெறுக்க வேண்டும். இஸ்ரேலில் இருக்கக்கூடிய அந்த கிறிஸ்துவ யூத தீவிரவாதிகளை வந்து நான் ரொம்ப நேசிக்கிறேன்லாம் கிடையாது, அவர்களை நான் வெறுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு இந்த அமெரிக்காவுடைய ஊடகவியலாளர் பேசியிருக்காங்க. அப்படிங்கும் போது நிச்சயமாக இந்த கிறிஸ்துவ சமூகத்திற்கு இந்த யூத ஜியோனிச தீவிரவாதிகள் எந்த அளவு வந்து ஒரு இனப்படுகொலையை நிகழ்த்தி இருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்தை நம்மளால் இதனால் பார்க்க முடியும். இன்னும் சில தகவல்களை திரட்டி கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.